இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணையில் புதுசாக பொரித்த கோழி குஞ்சை வந்து நாங்கள் இன்றைக்கி தான் மேய்ச்சலுக்கு திறந்து விட்ருக்கோம். இந்த கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா பறித்து ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரமாக நாங்கள் வந்து கூண்டில் வச்சு உள்ள அரிசி நுணுக்கி வச்சு நாங்கள் பார்த்துட்டோம். இனிமேல் வந்து மேய்ச்சலுக்கு திறந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திறந்து விட்டுட்டோம் சாணி குப்பையில். இதுக்கு முன்னாடி மாடு வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தீவனம் போட்டு வளர்த்திட்டு இருந்தோம். இப்போ மாடு வாங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அந்த தீவன செலவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நாங்கள் வந்து சாணி குப்பையிலே வந்து கோழி குஞ்செல்லாம் திறந்து விட்டுறனால கோழி குஞ்சு வந்து சாணி குப்பையை நல்லா தீச்சு போடுறதுனால எங்களுக்கு நல்லா கால் கணத்துலேயும் நல்லா உடம்பு கெட்டியான உடம்புலையும் எங்களுக்கு வந்து கோழி குஞ்சு கிடைக்கிறாங்க. இந்த பேட்சில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு 3 பொன்றை கிடச்சிருக்காங்க, 2 வல்லூர் கிடச்சிருக்காங்க, ஒரு கருப்பு கலர் கோழி குஞ்சு கிடச்சிருக்குங்க. இந்த டைம் வந்து நாங்கள் அடை வச்சது எல்லாமே இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு முட்டையோட பொரிப்பு திறன் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து மோஸ்ட்லி வந்து கோழி குஞ்சு வந்து கம்மியாக தாங்க பொரிக்கும். நாங்கள் அடை வச்சது வந்து இந்த டைம் எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பறிச்சிருந்தாங்க. இவங்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் 13 முட்டை வச்சோங்க. அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 6 கோழி குஞ்சு தான் கிடச்சிருக்காங்க. இது 2 முட்டையை பார்த்தீங்கன்னா இந்த கோழி நாங்கள் தீனிக்கு எடுத்து விடும்போது வேறு ஒரு கோழி வந்து உள்ளே போய் 2 முட்டையை உடச்சிருச்சுங்க. மீதியெல்லாம் வந்து நீர் முட்டையாக போயிருச்சு. பேலன்ஸ் வந்து எங்களுக்கு 6 கோழி குஞ்சு கிடச்சிருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6மே பெருசாகுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. காக்கா, கழுகு, ரசலி எல்லாம் தூக்குனது போக மிச்சம் மீதி தாங்க வந்து நமக்கு கிடைக்கும்.